Who who is Smriti Irani அப்படின்னு கேட்டதுக்கு இன்னைக்கு ஹூ ஹூன்னு ஓடி இருக்காரு நம்ம ராகுல் காந்தி அவர்கள். வேற ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு அமேதி தொகுதியை விட்டுட்டு ரேபலிக்கு ஓடி இருக்காரு. அமேதி தொகுதிங்கிறது நமக்கு தெரியும், காங்கிரஸோட அறிவிக்கப்படாத சொத்து தொகுதி, அதே தான் ரேபலியும். அதனால சேஃபர் சைடுக்காக இங்கே நம்ம ஜெயிக்க மாட்டோம், இங்கே போய் நம்ம ஜெயிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. பட் இதில் நாம ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், ரெண்டு தொகுதியில் நிற்கிறார். எப்படி அமேதி தொகுதியில் தோத்துருவோம் தெரிஞ்சு வயநாட்டில் நின்னாரோ, இந்த தடவையும் வயநாட்டிலும் நிற்கிறாரு, இப்போ ரேபலியும் நிற்கிறார். பட் இவர் சிறுபான்மையோட பாதுகாவல நான் அப்படின்னு சொல்றவர் ரெண்டு தொகுதியில ரெண்டு தொகுதியும் சப்போஸ் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா எந்த தொகுதியை விட்டு கொடுப்பாரு? அப்ப ஒரு தொகுதி மக்களை இவர் ஏமாத்துறாரா? இன்னும் நம்ம தெரிஞ்சுக்கணும், ரேபலி தொகுதியும் இவருக்கு ஈஸியானது கிடையாது. அண்மை காலமா அதோட ஓட் பர்சன்டேஜ் பார்த்தாலே தெரியும், அதுவும் ஒரு டஃப்பான தொகுதியா அமைய போகுது. இதுலேருந்து ஹூ அப்படின்னு இங்க தமிழ்நாட்டுல திமுக சேர்ந்த ஒருத்தர் கேட்டாரு, அவருக்கும் இதே மாதிரி நிலைமை வருமா? பொறுத்து வந்து பார்ப்போம்.